இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கிறிஸ்து பிறந்து விட்டார், மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியிலே நாங்கள் அக்களித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித ஸ்தேவானுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. முதல் மறைசாட்சியாக மரித்தவர் ஸ்தேவான். தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே ஆண்டவருக்கு கொடுத்தவர். தன்னுடைய வாழ்வால் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர். இயேசுவுக்காக விசுவாச வாழ்வை தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து விசுவாச வாழ்வின் அடித்தளம் என்ன என்பதை தன்னுடைய இறுதி சாட்சிய வாழ்வின் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். நாங்கள் கிறிஸ்து பிறப்பு காலத்திலே இருக்கின்றோம். இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே முதலாவது மறைசாட்சியாகிய புனித ஸ்தேவானுடைய திருவிழாவை கொண்டாடுவது மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கின்றது. ஏனென்றால் கிறிஸ்து எமக்காக பிறந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்கு நான் எதை கொடுக்க போகிறேன் என்ற கேள்விகளோடு நாங்கள் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்து பிறந்திருக்கின்றார். கிறிஸ்துவுக்காக புனித ஸ்தேவான் தன்னுடைய உயிரையே கொடுத்தார், தன்னுடைய வாழ்வையே கொடுத்தார். ஏன்? இறைவன் மீது கொண்டுள்ள கொண்ட கொண்டிருக்கக்கூடிய அசையாத இறை விசுவாசம், இறை அன்பு, இறை உறவு, இந்த மூன்றுமே அவரை கிறிஸ்துவுக்காக இழப்பதற்கு அவரை ஆயத்தம் செய்தது. ஆகவேதான் இந்த நாட்களிலே நாங்களும் புனித ஸ்தேவானோடு சேர்ந்து இறைவனிடம் செல்வோம், பாலக இயேசுவிடம் செல்வோம். பாலக இயேசுவே, நான் இறை அன்போடு வாழ வேண்டும், இறை உறவோடு வாழ வேண்டும், இறை விசுவாசத்தோடு வாழ வேண்டும். உம்முடைய பலத்தை எனக்கு தாரும், உம்முடைய மன உறுதியை எனக்கு தாரும், உம்முடைய மன தெம்பை எனக்கு தாரும். உம்முடைய இறை அன்பு இல்லை என்றால், இறை விசுவாசம் இல்லை என்றால், இறை உறவு இல்லை என்றால் நான் எதுவும் செய்ய முடியாது. அதே நிலையைத்தான் தூய ஸ்தேவானும் எங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றார். தன்னுடைய சாட்சிய வாழ்வால் முதல் மறை சாட்சியாக மரித்து இரத்தம் சிந்தி கிறிஸ்துவுக்காக தன் உயிரை கொடுத்தார். தன் உயிரை கொடுத்தார். தன் உயிரை கொடுப்பதன் மூலமாக கிறிஸ்துவின் அன்பு என்றால் என்ன, விசுவாசம் என்றால் என்ன, இறை உறவு என்றால் என்ன என்பதை தன்னுடைய சாட்சிய வாழ்வின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். நாங்களும் இறை விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையோடு, இறை அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு, இறை உறவு நிறைந்த வாழ்க்கையோடு நாங்களும் பாலக இயேசுவினுடைய ஒளியின் பாதையிலே சென்று அவர் கொடுத்திருக்கக்கூடிய அமைதியின் மகிழ்ச்சியின் தூதுவர்களாக நாங்களும் மாற்றம் பெற தூய ஸ்தேவான் மூலமாக பாலக இயேசுவிடம் விரைந்து செல்வோம். அன்னை மரி மூலமாக விசுவாச வாழ்வுக்கு நாங்கள் சாட்சியம் பகருவோம். உங்கள் அனைவருக்கும் புனித ஸ்தேவானுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.